சின்ன வெங்காய துவையல் செய்யலாமா? இதுக்கு நல்லா 2-3 கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயத்தை நல்லா தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு உரிச்சிங்கன்னா ஈஸியாக உரிச்சிரும். நல்ல சின்ன வெங்காயம் ரெடி பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு, ஒரு 2.5 வரமிளகா, கொஞ்சோண்டு புளி, இதெல்லாம் நல்லெண்ணெயில் வதக்கிக்கலாம், இல்லை நெய்யில் வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு செவக்க வறுத்துருங்க. இப்போ அந்த உளுந்து செட்டை எடுத்து வச்சுருங்க. அடுத்தது இதே மாதிரி தான் திருப்பியும் நல்லெண்ணெயிலையோ இல்லைன்னா நெய்யிலையோ சின்ன வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற மாதிரி வறுத்துருங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே இப்போ போட்டுட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா துவண்டு இந்த மாதிரி வந்துடும். இப்போ சேர்த்து வச்ச அந்த வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு வரமிளகா புளியோடு இதை போட்டு நர நரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நர நரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் இப்போ சாதத்தில் திருப்பியும் நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி அந்த தொகையில் போட்டு ஒரே ஒரு அப்படியே பெசரினாப்பில் ரொம்ப அப்படியே அழுத்தி பிசையாமல் ஒன்றுக்கு ரெண்டாக பிசைஞ்சு ஒரு வாய் எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மூளைச்சூட்டுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள்.